ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to R C A vlogs. எது வெற்றி? நான்கு வயதில் தனியாக நடி நடக்க முடிந்தால் அது வெற்றி. எட்டு வயதில் தனியாக வெளியே சென்று வழி தவறாமல் வீடு திரும்பினால் அது வெற்றி. பனிரெண்டு வயதில் நல்ல நண்பர்கள் கிடைத்தால் அது வெற்றி. பதினெட்டு வயதில் வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றால் அது வெற்றி. இருபத்தி ரெண்டு வயதில் பட்டதாரியாக பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறினால் அது வெற்றி. இருபத்தி ஐந்து வயதில் நல்ல வேலை கிடைத்தால் அது வெற்றி. முப்பது வயதில் தனக்கென குடும்பத்தை அமைத்து கொள்ள முடியுமானால் அது வெற்றி. முப்பத்தி ஐந்து வயதில் போதுமான அளவு சம்பாதிக்க முடியுமானால் அது வெற்றி. நாற்பத்தி ஐந்து வயதில் இளைஞரை போன்ற உருவத்தை தக்க வைக்க முடியுமானால் அது வெற்றி. ஐம்பது வயதில் தன் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை அளிக்க முடியுமானால் அது வெற்றி. ஐம்பத்தி ஐந்து வயதில் நம் கடமைகளை தொடர்ந்து சரியாக செய்ய முடியுமானால் அது வெற்றி. அறுபது வயதில் ஓய்வு பெற வேண்டியவர் என நிராகரிக்கப்படாமல் செயலாற்ற முடியுமானால் அது வெற்றி. அறுபத்தி ஐந்து வயதில் நோயில்லாமல் வாழ முடியுமானால் அது வெற்றி. எழுபது வயதில் மற்றவர்களுக்கு பாரமில்லாமல் வாழ முடியுமானால் அது வெற்றி. எழுபத்தி ஐந்து வயதில் பழைய நண்பர்களுடன் உறவாட மகிழ முடியுமானால் அது வெற்றி. எண்பது வயதிற்கு மேல் மற்றவர் துணை இல்லாமல் வெளியே சென்று வழி தவறாமல் வீடு திரும்ப முடியுமானால் அது வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்சிஏ விலாக்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.